Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்குற sarees எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுக்குறோம். மூணு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். மூணு கலெக்ஷனுமே எழுநூற்றி ஐம்பது மட்டும்தாங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஒவ்வொரு கலெக்ஷனாக காமிக்கும் போது உங்களுக்கு என்ன டிசைனுன்றதை காமிச்சிட்றோம். எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறத பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டபுள் பார்ட்ரு கோர்வை பார்டர் டிசைன் வந்துருங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு லெமன் க்ரீன் கலர் சாரீ. சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு. எல்லாமே சாரியும் பார்த்திங்கன்னா நல்லா யூனிக்கான டிசைனில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முந்தி பார்த்திங்கனாக்கா ஒரு நாப்பில் கலரில் ஜரி ஒர்க்கு, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்கோம். ஃபுல் சுற்று சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு ஜரி ஒர்க்லேயே வந்துடும். பார்ட்ரு கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு, கோர்வை பார்ட்ரு இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் எழுநூற்றி ஐம்பது மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோட மென்ஷன் பண்ணியிருக்கோம். கலர் காம்பினேஷனும் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். வேணுன்றவங்க டக்குன்னு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆனந்தா கலர் வைரோசி டைப்பு. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன் கலர். முந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி பார்டர் வந்து டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் வந்து முந்தி கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்லேயே எம்போஸ் டிசைன் வந்துருங்க. கைக்கு பார்டர் வந்துடும். ஃபுல் சுற்று சாரீ ஃபுல்லாகவே வைரோசி டைப்பு. பார்டர் பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் இந்த மாதிரி குட்டி கரையாக கொடுத்துருக்கோம். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய பார்டராக வந்துடும் கான்ட்ராஸ்ட் பார்டர்லேயே. மார்க்கெட் ப்ரைஸே ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே கண்டிப்பாக போகும். நம்ம ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக ஜஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோட மென்ஷன் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு சுமதி க்ரீன் கலர் சாரீ. முந்தி ப்ளவுஸு பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் வந்துடும். உள் சுற்று சாரீ ஃபுல்லாகவே குட்டி குட்டி புட்டா ஒர்க் வந்துடும். இது பார்த்திங்கன்னா கோல்டன் ஜரியில் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் கோல்டன் ஜரி கேட்டிருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. கோல்டன் ஜரியில் ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. எல்லாமே கோர்வை பார்டர் டைப்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன கலரு? வாடாமல்லி கலர் சாரீ. முந்தி ப்ளவுஸு ஆனந்த கலரில் வருங்க. இது உள் சுத்து சாரீ ஃபுல்லாகவே செக்குடு குட்டி குட்டி செக்குடு டிசைன் வச்சு ஃப்ளவர் டிசைன் வந்துடும். ஆல் செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பார்டரும் நல்லா குருவ பார்டர் டிசைன் பார்டர்லேயே கொடுத்துருக்கோம். சாரீ நல்லா லைட் வெயிட்டாக வியர் பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாரியை பார்க்கும்போது தெரியும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எழுநூற்றி ஐம்பது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒரு ஆரஞ்சு கலர்லேயே டபுள் கலர் மிக்சடு. முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, சாரீ ஃபுல்லாகவே புட்டா ஒர்க்கு கோல்டன் ஜரி பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். இது மயிலா. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த புட்டா மயில் டிசைனில் கொடுத்துருக்கோம்.
பார்க்கவே நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் பேட்டர்னில் இருக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரில அப்படின்னா கூட வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ஃபோட்டோஸ் அனுப்புவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட எங்களுக்கு ரிட்டன் அனுப்பிவிட்டு நீங்கள் அவைலபிள் செக் பண்ணிக்கலாம். இது ஒரு பால் பிங்க் கலர் சாரீ. முந்தி ப்ளவுஸ் க்ரீன் கலர் கான்ட்ராஸ்டில் வந்துடும். உள் சுற்று சாரியில் இந்த புட்டா ஒர்க் வந்துடும். பார்டரும் நல்ல ஒரு சின்ன பார்டராகவே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர், கோர்வு பார்டராகவே வந்துடும். சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஆரஞ்சு கலர்லேயே டபுள் கலர் மிக்சடு ஒரு தேன் கலர் சாரீ மாதிரியே இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காப்பர் ஜரி பேட்டர்ன்லேயே பாட்டில் க்ரீன் கலரில் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுற்று சாரீ ஃபுல்லாகவே புட்டா ஒர்க்கு. சூப்பரான சாஃப்ட் சாஃப்டாக இருக்கும் சாரீ. சாஃப்ட் சில்க் டைப் மாதிரியே இருக்கும். கோர்வை பார்டர் டைப்பு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன் கலரில் வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து சாரீ ஃபுல்லாகவே வைரஊசி டைப் வந்துடும். காப்பர் ஜெரி பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். கலர் காம்பினேஷனும் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எழுநூற்றி ஐம்பது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு ஒரு பிஸ்தா க்ரீன் கலர். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு க்ரீன் கலரில் கொடுத்துருக்கோம். உள் சுற்று சாரீ ஃபுல்லாகவே வைரோசி டைப்லேயே ஃப்ளவர் டிசைனு. பார்ட்ரு கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு, கோர்வு பார்ட்ரு. எல்லாமே நார்மல் வாஷ் தான், ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. நம்ம ஆஃபர் ப்ரைஸாக ஜஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பதுக்கு தான் கொடுக்குறோம். சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாக கிராண்ட் லுக்கில் சூப்பராக இருக்கும். இது ஒரு டொமேட்டோ பிங்க் கலரில் இருக்கும். முந்தி ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டில் க்ரீன் கலர் கொடுத்துருக்கோம். உள் சுற்று சாரீ ஃபுல்லாகவே வைரோசி டைப்பு ஃப்ளவர் டிசைன் வந்துடும். இப்போ காமிக்கிறது எல்லாமே பார்ட்ரு பார்த்தீங்கன்னா கோர்வை பார்டர் டைப்பு. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. Saree full and full work saree தான். ஆனால் வெயிட்லெஸ்ஸாக வியர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ளீட்ஸ் நல்லா சூப்பராகவே இருக்கும். இது ஒரு மாம்பழ கலர் சாரீ. முந்தி ப்ளவுஸு பாட்டில் க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட்டுங்க. உள் சுற்று சாரீ ஃபுல்லாகவே வைரோசி டைப்லேயே வந்துடும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே ஆல் செல்ஃப் சாரீங்க. சேம் அதே ரேட்டு தான். இதுவுமே மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே கண்டிப்பாக போகும். Saree full and full zari work. Violet colour saree. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான் சேம் கலர்லேயே வந்துடும். முந்தி வந்து இந்த மாதிரி டிசைன் பேட்டர்ன் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே டிசைன் ஒர்க் வந்துடும். காப்பர் ஜரி பேட்டர்ன் பார்டர் நல்லா ஒரு குட்டி பார்டர் அழகாக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் கலர்லேயே ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும்.
வீடியோவில் எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாண்டல் கலர் சாரீ, முந்தி ப்ளவுஸு சேம் கலர்லேயே வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா டிசைன் பேட்டர்ன் வந்துடும். இந்த விலைக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. Full and full copper zari pattern பார்க்கும்போதே நல்லா ஒரு அட்ராக்டிவாக லுக்காக பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு யூனிக் டிசைனோடையே கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பட்டு சேலைக்கு ஒர்த்தான சாரீ வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கண்டிப்பாக கிடைக்காது. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரிடல் கலெக்ஷன்லேயே ஆல் சில்க் சாரீங்க. சிங்கிள் பீஸ் வேணுனாலும் தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு சாரீ வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுட்டு தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிங்க் கலர், ராணி பிங்க் கலர் சாரீ. முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்டில் க்ரீன் கலர் கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே குட்டி குட்டி டிசைன் ஒர்க்கு, முந்தி ஜரி ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா பார்டரில் மயில் டிசைன் வரும். நிறைய பேர் மயில் டிசைன் லைக் பண்ணுறீங்க, ஒரு சிலர் உருவம் வேணான்றீங்க, அதுக்காக சொல்கிறோம். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிரே ப்ளூ கலரில் இருக்கும். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். சாரீ ஃபுல்லாகவே ஜரி பேட்டர்ன் வந்துடும். காப்பர் ஜரியில் முந்தி சேம் கலர்லேயே zari work, blouse same colour plain blouse, கைக்கு பார்டர் வந்துடும். ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எழுநூற்றி ஐம்பது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ப்ரிடல் கலெக்ஷன்லேயே all self saree, full and full zari work saree. ஃப்ளீட்ஸ்லாம் சூப்பராகவே நிற்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா விசிறி ஃபோல்டிங் போட்டு, ஹாஃப் ஸ்டிப் போட்டு விசிறி ஃபோல்டிங்லேயே உங்களுக்கு ஃபோல்டிங் போட்டிருக்கோம். பார்க்கவே நல்லா யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆரஞ்சு கலர் சாரீ, சாரீ ஃபுல்லாகவே குட்டி குட்டி டிசைன் பேட்டர்ன் ஜரி ஒர்க்கோடு வந்துடும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்கோம். ரெட் வித் ஆரஞ்சு மிக்சடுங்க. என்ன பார்த்துட்டு வேறு கலரா. நெக்ஸ்ட் ஒரு சாண்டல் கலர் சாரீ. இதுவுமே சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் குட்டி குட்டி புட்டா இருக்குது. காப்பர் ஜரி, முந்தி சேம் கலர் டிசைன் பேட்டர்னில் வந்துடும். ப்ளவுஸு சேம் கலர்லேயே எம்போஸ் டிசைன் வந்துடும். நிறைய பேர் கான்ட்ராஸ்ட் வேணான்றீங்க. அந்த மாதிரி வேணான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சேம் கலராக நீங்கள் வாங்கி வேர் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆல் சில்க் சாரீஸு வெறும் எழுநூற்றி ஐம்பது மட்டும்தான். இது ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலர் சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் பேட்டர்ன்லேயே காப்பர் ஜரி வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு சேம் கலர்லேயே எம்போஸ் டிசைன் வந்துடும். டிஃப்ரெண்ட்டான டிசைன் பேட்டர்ன் வித் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. வெறும் எழுநூற்றி ஐம்பது தான். மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு வாங்கிக்கோங்க.
சிங்கிள் சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, இந்த ரிலேட்டிவ்ஸு சேமாக கட்டணும், ஒரே கலர் ஒரே சாரியே ரெண்டு மூணு கலர் வேணும் அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். இது ஒரு கிரே கலர் சாரீ, முந்தி ப்ளவுஸு சேம் கலர்லேயே வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே காப்பர் ஜரி பேட்டர்ன். சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிங்க் கலர் சாரீ, நல்லா ஒரு டார்க் பிங்க் கலரில் வந்துடும். கான்ட்ராஸ்டில் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே குட்டி குட்டி டிசைன் பேட்டர்ன் ஜரி ஒர்க் வந்துடும். முந்தி ப்ளவுஸு க்ரீன் கலரில் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த சாரியில் பார்டரில் மயில் டிசைன் வரும். சிங்கிள் பீஸ் வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. வெறும் எழுநூற்றி ஐம்பது தான். நீங்கள் எங்கேயாவது விசாரிச்சு பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். சாரீ அந்தளவுக்கு சூப்பராகவே இருக்கும். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க வேணுன்றவங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சாண்டல் கலரில் copper zari pattern. Saree full and full design pattern copper zari. இது பார்த்தீங்கன்னா முந்தி சேம் கலர்லேயே ஜரி ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு சேம் கலர்லேயே ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும். Full and full zari work saree. ஆனால் ஃப்ளீட்ஸ் சூப்பராக நிற்கும். நல்லா பட்டு சீலை மாதிரியே லுக்கு வந்து உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ஃபோட்டோஸ் அனுப்புவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி எங்களுக்கு ரிட்டர்ன் அனுப்பிவிட்டு நீங்கள் அவைலபிள் செக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மயில் ஆனந்தா கலர் சாரீங்க. முந்தி ப்ளவுஸு டார்க் மெரூன் கலரில் வந்துடும். முந்தி zari work, blouse plain blouse. சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரியோட டிசைனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாகவே யூனிக்காக கொடுத்துருக்கோம். Full and full work saree. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெக்ஸோனா க்ரீன் கலர்லேயே ஒரு மேங்கோ டிசைன் போட்டு உங்களுக்கு காப்பர் ஜரி பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கோம். முந்தி ப்ளவுஸு சேம் கலர்லேயே வந்துடும். முந்தி zari work, blouse plain blouse. டிசைன்லாம் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் கலர்ஸும் உங்களுக்கு இந்த கலர்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்கோம். ரெக்ஸோனா க்ரீன் கலர்லாம் பார்க்கவே நல்லா அட்ராக்டிவாக, வியர் பண்ணால் நல்லா லுக்காக அட்ராக்டிவாக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வயலட் கலர்லேயே dark colour saree full and full copper zari. முந்தி சேம் கலர்லேயே ஜரி ஒர்க்குங்க. ப்ளவுஸு சேம் கலர்லேயே ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும். சூப்பரான டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் வித்து ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது வரைக்கும் காமிச்சதெல்லாம் காப்பர் ஜரி பேட்டர்ன். இப்போ பார்க்குறது ஒரு grey colour saree with silver zari pattern. இதுவுமே full and full all self saree தான். ப்ரைடல் கலெக்ஷன்லேயும் உங்களுக்கு பார்க்கவே நல்லா லுக்காக அட்ராக்டிவாக இருக்கும். நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் இந்த சில்வர் ஜரி பேட்டர்ன்ஸில் நீங்கள் வேர் பண்ணும்போது அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கும். முந்தி ப்ளவுஸு சேம் கலர்லேயே வந்துடும். Full and full silver zari ஒர்க்குங்க. பார்க்கும்போதே தெரியும், பிரிண்ட் இல்லைங்க, எல்லாம் zari pattern. Full and full work saree வெறும் எழுநூற்றி ஐம்பது மட்டும்தான். யோசிக்காமல் டக்கு டக்குன்னு வாங்கிக்கலாம் நீங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு அரக்கு பச்சை கலர்னு சொல்லுவோம். சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் பேட்டர்ன் வந்துடும். முந்தி ப்ளவுஸ் சேம் கலரில் வந்துடும். முந்தியும் நல்ல ஒரு சில்வர் ஜரி ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். பார்டருமே சில்வர் ஜரி பேட்டர்னில் வந்துடும். டிஃப்ரெண்ட்டான colour combination with silver zari work, full and full work saree வெறும் எழுநூற்றி ஐம்பது மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்ஸனா கிரீன்லேயே dark colour saree full and full இந்த ஃப்ளவர் டிசைன், ப்ளவுஸு சேம் கலர்லேயே வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் டிசைன்லேயே உங்களுக்கு சேம் கலரில் கொடுத்துருக்கோம். இந்த முந்தி பல்லு டிசைன், பார்டர் நல்ல ஒரு குட்டி பார்டராக அழகாக கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா கூட வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த சாரியோட ஃபோட்டோஸை எங்களுக்கு ரிட்டர்ன் அனுப்பி விட்டு கூட அவைலபிள் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்டா கலர் சாரீங்க. Saree full and full silver zari, இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் வந்துடும். முந்தி இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் ஜரி ஒர்க்கோடு கொடுத்துருக்கோம். ப்ளவுஸஸ் சேம் கலர்லேயே ப்ளைன் ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் சில்க் சாரீங்க. மீனா ஒர்க்கோடு வந்துடும். மீனா ஒர்க்லேயே soft silk saree, saree full and full Meena work saree. இதுவுமே மார்க்கெட் ப்ரைஸு கேரண்டியாக ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே போகும். நம்ம வெறும் எழுநூற்றி ஐம்பது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோட மென்ஷன் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. சாரீ நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். முந்தி ப்ளவுஸு ஒரு ஆனியன் பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். உள் சுற்று சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் பேட்டர்ன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னாக்கா silver plus golden zari work one by one full and full வந்துடும். ப்ளஸ் ஃப்ளவர் டிசைனும் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரீ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பார்டருமே ஜரி ஒர்க்கு. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆனந்தா கலர் சாரீ. நெக்ஸ்ட்டு அந்த ஆனந்தா கலர்லேயே கொஞ்சம் டார்க் கலரு, டிசைன் பேட்டர்ன் வேறு. இது இப்போ ஸ்டாக்கு இருக்கிறது மட்டும்தான். முந்தி ப்ளவுஸு பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். உள் சுற்று சாரீ ஃபுல்லாகவே இந்த டாட் லைனில் உங்களுக்கு silver plus golden zari pattern கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வந்துடும். சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்குங்க. மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி ஜரி ஒர்க் வரும். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் பை லைன் உங்களுக்கு ஒரு பார்டர் மாதிரியே யூனிக்கான டிசைனில் கொடுத்துருக்கோம். லைட் வெயிட்டாக வியர் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். ஃப்ளீட்ஸுமே நல்லா பக்காவாக நிற்குங்க, அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு Pink colour, light pink colour saree. முந்தி ப்ளவுஸு ஒரு க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். உள் சுத்து சாரீ ஃபுல்லாகவே வைர ஊசி type with flower design one by one வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன் வித் சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் எழுநூற்றி ஐம்பது மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கொரியர் சார்ஜ் மட்டும் கொஞ்சம் சேர்த்து வரும். ஃபுல் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா அமௌண்ட் டீட்டெயில் சொல்லிடுவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கனகாமர கலர் சாரீங்க. முந்தைய ப்ளவுஸும் ஒரு க்ரீன் கலரில் டபுள் ஷேடிங் வந்துடும். உள் சுத்து சாரீ ஃபுல்லாகவே மீனா work one by one design pattern வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு ஜரி பார்ட்ரு. இந்த சாரீ வேணுன்றாங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு க்ரீன் கலர் சாரீங்க. நல்லா லைட் க்ரீன்லேயே டிஃப்ரெண்ட்டான கலர். முந்தி ப்ளவுஸு பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். ஃபுல் சுத்து சாரீ ஃபுல்லாகவே இந்த design pattern silver plus golden zari வந்துடும். இதனுடைய ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. வெறும் எழுநூற்றி ஐம்பது மட்டும்தான். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.